இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு. இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசு எருசலேம் கோவிலை பார்த்து அழுதார். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 19, இறை சொற்றொடர்கள் 41 முதல் 44 முடிய. இதன் விளக்கம் அறிவோ. எருசலேம் நகர் யூதர்களுக்கு முக்கியமான இடமாக விளங்கியது. அங்கேதான் யூத மக்களின் தலை சிறந்த மன்னராக விளங்கிய தாவீது தம் தலைநகரை அமைத்திருந்தார். அங்குதான் சாலமோன் மன்னர் கடவுளுக்கு அழகியதொரு கோவில் கட்டி எழுப்பினார். இயேசு எருசலேம் கோவிலுக்குள் நுழைந்து அங்கு வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தோரை விரட்டி அடித்த செய்தியை எல்லா நற்செய்தி ஆசிரியர்களும் குறிப்பிட்டுள்ளன. அந்த நிகழ்ச்சிக்கு முன் இயேசு எருசலேமை பார்த்து அழுதார் என்னும் செய்தியை லூக்கா குறிப்பிடுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இயேசு கண்ணீர் விட்டு அழுத மூன்று நிகழ்வுகளை புதிய ஏற்பாடு சுட்டிக்காட்டுகிறது. அவற்றுள் ஒன்றுதான் எருசலேம் நகரையும் கோவிலையும் பார்த்து அவர் அழுதது. அந்த நகரில் வாழ்ந்த மக்கள் இறைவனின் கோவில் அங்கே இருந்தாலும் கூட இறைவனை விட்டு வெகு தொலைவில் வாழ்ந்ததற்காக மனவருந்தி அவர் அழுதார். அது மட்டுமல்ல, கடவுள் உன்னை தேடி வந்த காலத்தை நீ அறிந்து கொள்ளவில்லை என்ற பரிதாப நிலையையும் மனதில் கொண்டு அவர் அழுதார். ஒருவேளை இன்று இயேசு நமக்காகவும் கூட அழலாம். இறைவன் நம்மை தேடி வந்து அருளாசிகள் பல பொழிந்து நன்மைகளால் நம் வாழ்வை நிரப்பியிருந்தும் கூட நாம் அவரை கண்டுகொள்ளாமல் புறக்கணித்த காலங்களுக்காக இயேசு அழலாம். நமது வாழ்விலும் கூட பல்வேறு சூழல்களில் பல்வேறு மனிதர்கள் வழியாக இறைவன் நம்மை தேடி வருகிறார், எச்சரிக்கையும் தருகிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். கடவுள் என்னை தேடி வந்தபோது மனமகிழ்வோடு நான் ஏற்றுக்கொண்டேனா? நான் எனது உடலாகிய ஆலயத்தை கடவுள் வாழும் ஆலயமாக வைத்துள்ளேனா? எனது வாழ்வின் செயல்களை பார்த்து இறைவன் அழுவாரா அல்லது மகிழ்ச்சி அடைவாரா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நீர் எங்களை தேடி வரும்போது மகிழ்வோடு ஏற்றுக்கொள்ளவும், எங்களது உடலாகிய ஆலயத்தை நீர் வாழும் ஆலயமாக நாங்கள் வைத்துக் கொள்ளவும், எங்கள் வாழ்வின் செயல்களை பார்த்து நீர் மகிழ்ச்சி அடையவும், அதற்கேற்ற அமைதியான நல்வாழ்வை வாழவும் வரம் தாரும். ஆமீன்.